ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு செய்தி, நல்ல ஒரு அப்படியே ஒரு காரசாரமான செய்தி. ஊழியக்காரன் யாராவது ஒருத்தங்க ஒரு பிரசங்கம் பண்றதை ஒரு செல்லுல பார்க்கும்போதோ டிவியில பார்க்கும்போதோ அப்படியே உணர்ச்சி பொங்க பார்க்கும்போது அப்படியே மலைச்சு போய் பார்த்து, ஆமா உண்மைதான், கரெக்ட் தான், சரியா பேசுறாரு, சூப்பரா பேசுறாரு. இன்னும் செல்போன்ல பார்க்க ஆரம்பிச்சோம்னா ஆமேன் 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 அப்படி ஒரு போட்டு ஒரு லைக்கை போட்டு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. காரணம் என்ன? அந்த ஊழியக்காரர் சூப்பரா பேசுனார்ல, அந்த தம்பி சூப்பரா பேசுனார்ல, அந்த ஐயா சூப்பரா பேசினார்ல, பேசினார் ஐயா, பேசினார் ஐயா. கேட்கிற நாம என்ன கர்த்தருக்கு பெரிய காரியத்தை செய்து விட்டோம், இல்ல என்ன செய்ய போறோம், என்ன செய்ய போறோம்? பேதுருவின் மாமி எழுந்த உடனே கர்த்தருக்கு பணிவிடை செய்வாரானால், கீழ் விழுந்து எழுந்த சவுலா இருந்து பவுலாய் மாறினவன் தாமதமின்றி கிறிஸ்துவை பிரசங்கிக்க ஓடுவானால், நீங்கள் நான் எழும்பவே இல்லையா? நீங்கள் நான் எழுந்து நிற்கவே இல்லையா? கர்த்தர் உங்களை கடனிலிருந்து மாத்தவே இல்லையா? கர்த்தர் உங்க வியாதியிலிருந்து மாத்தவே இல்லையா? கர்த்தர் உங்க குடும்ப போராட்டத்திலிருந்து உங்களை மாத்தவே இல்லையா? கர்த்தர் உங்க பொருளாதார நிலைமையிலிருந்து உங்களை மாத்தவே இல்லையா? இதெல்லாம் நீங்க விழுந்து கிடந்தீங்களே, நொறுங்கி கிடந்தீங்களே, அப்படியே தரையோட தரையா படுத்து கிடந்தீங்களே, ஆண்டவர் உங்களை எழுப்பி விடல, ஆண்டவர் உற்சாகப்படுத்தி விடல, ஆண்டவர் ஸ்திரப்படுத்தல. என்னையா கர்த்தருக்கு பணிவிடை செய்யும்? என்ன கர்த்தருக்கு பணிவிடை செய்யும்? தேவனாகிய ஆண்டவர் என்ன சொல்லிக்கிற மாதிரி என்ன பணிவிடை செய்யும்? ஐயா காலையில ஆராதனை வந்துரும் ஐயா, முதல்ல ஆராதனை ஐயா வந்து உட்கார, பாட்டுல நான் இருப்பேன், ஆராதனை நான் இருப்பேன், சங்கீதம் படிக்கும்போது இருப்பேன், காணிக்கை போடும்போது இருப்பேன், என் சாட்சியை பகிர்வேன், எல்லாம் கேட்பேன். பிரசங்கம் பண்ணும்போது ஒரு நிமிஷம் கொட்ட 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 தூங்காம கொட்ட கொட்ட முழிச்சிட்டே ஆமென் அல்லேலூயா போடுவேன், சோத்திரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் அடுத்து என் வேலையை பார்க்க போறேன், 6 நாள் என் வேலையை பார்க்க போறேன். எத்தனையோ பேருக்கு தாகத்தோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆண்டவரே ஆண்டவரே நான் ஓடணுமே, எழும்பணுமே, பிரகாசி, நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காது இருக்குன்னு நினைக்கிறாங்க. இல்ல, வாய்ப்புகளை பயன்படுத்தி எழும்பி ஓட வேண்டியது நம்ம கையில் இருக்கு. ஆண்டவர் எல்லாருக்கும் வாசலை கொடுத்திருக்கிறார், எல்லாருக்கும் வழியை திறந்து கொடுத்திருக்கிறார், எல்லாருக்கும் பலத்தை கொடுத்திருக்கிறார், தைரியத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். எவ்விடத்துக்கும் போய் ஆண்டவருக்கு சுவிசேஷம் சொல்லவோ, அநேகருக்காய் ஜெபிக்கவோ, பாரப்படவோ, தேவனுக்காய் எழும்பவோ உங்களுக்கு வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பயன்படுத்தாத இருக்கிற நாம தான் இன்னும் எழும்பாம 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 அப்படியே சுருண்டு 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 உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துட்டு தேய்ச்ச இடத்துலயே தேய்ச்சிக்கிட்டு எனக்கான இடம், எனக்கான இடம், எனக்கான சபைக்குள்ளேயே குண்டுச்சட்டில குதிரையை ஓட்டிட்டு 15 வருஷம் விசுவாசி, இந்த சபையிலே நான் தான் மூத்த ஆளு, இந்த சபையிலே நான் தான் பெரிய ஆளு, இந்த சபையிலே அதிகமா கொடுக்கக்கூடிய ஆள் நான் தான், இந்த சபையிலே முதல் முதலா வந்து ஆத்தமான எங்க குடும்பம் தான், நாங்க தான் சபைக்கு முக்கியமான, நாங்க தான் சபையை எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. இந்த பெருமை காரியங்களுக்கு ஓடவே நம்ம வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. பெயர் சொல்லுகிற கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி நிறுத்துகிறதற்கு ஏற்ற விதமான ஒரு சாட்சியான ஒரு வாழ்வை, சாட்சியான ஒரு ஜீவியத்தை இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து காட்டி விட்டு போவதுதான்.